ஒன்று தீமைத்தையும் ஆறு பத்தை தான் பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது இது சின்ன வயசுல இது காதுக்குள்ள எப்படி போகுது அப்படின்னா பணம் எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறதுன்னு உள்ளே போயிடுது நிறைய பேருக்கு த லவ் ஆஃப் மணி இஸ் ரூட் ஆஃப் ஆல் யூவில் அப்படிங்கிறது உள்ள போகலை மணி இஸ் த ரூட் ஆஃப் ஆல் ஈவில் அப்படி உள்ள போயிடுச்சு பாருங்க ரெண்டுக்கும் கொஞ்சம் சில நேரம் வித்தியாசம் இல்லாத மாதிரியே இருக்கும் ஆனால் நம்பிக்கையில் பொறுத்த அளவுக்கும் பெரிய வித்தியாசம் பணம் கெட்டதாமல் பைபிள்லேயே போட்டிருக்கு அப்படின்ற பைபிளில் பணம் கெட்டதெல்லாம் போடலைங்க பணம் தான் எல்லா கெட்டதுக்கும் காரணமாக அப்படிங்கிறாங்க இல்லைங்க அப்படி போடவே இல்லைங்க இல்லைங்க போட்டிருக்குங்க அப்போ இந்த வசனத்தை தான் சொல்கிறாங்க பண ஆசை பணம் அல்ல பண ஆசை த லவ் ஆஃப் மணி இஸ் த ரூட் ஆஃப் ஆல் ஈவில் பெர்னாட்ஸா சொல்கிறாரு த லேக் ஆஃப் மணி இஸ் த ரூட் ஆஃப் ஆல் ஈவெல் நிறைய நேரத்தில் ரொம்ப கெட்டது நடக்குதுக்கு காரணம் பொருளாதாரம் பற்றாக்குறையினால்தான் ஒரு இடத்துல லைனில் நிற்கிறாங்க ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு நிதி தாராங்க ஆனால் நூறு பேர் லைனில் நிற்கிறாங்க இருபத்தஞ்சி பேருக்கு தான் காசு இருக்குது அப்போனா அந்த இடத்துல என்ன நடக்கும் நினைக்கிறீங்க அவ்வளோந்தான் ஒரு இருபத்தஞ்சு பேர் கீழே கிடப்பான் மீதி எழுபத்தஞ்சு பேர் அவன் மேலே நடப்பான் எஸ் இப்போ இந்த இடத்துல பணம் எல்லா தீமைக்கும் வேறும் கிடையாது கொஞ்ச பணம் எல்லா தீமைக்கும் வேற இருக்கு த லேக் ஆஃப் மணி இஸ் ரூட் ஆஃப் ஆல் ஈவில் பணம் இல்லாதது இல்லை பணம் இல்லாமை அல்லது பண பற்றாக்குறை எல்லா தீமைக்கும் வேறாக அங்கே மாறுகிறது இப்போ எல்லாருக்கும் உண்டான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்கு காலவே படாதீங்கன்னா பக்கத்தில் பேசிட்டு இருப்பான் நண்பர் மாதிரி தெரியும் இப்ப இல்ல உங்கள் அஞ்சு பேருக்கு இருக்கிறோம்னா இவனை எப்படிறா நான் அல்லது இவனை எப்படிறா மிதிக்கிறது இவனை எப்படிடா நசுக்கிறது இந்த என்னன்னா வரும் பாருங்க இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க இருப்பது தீமை அல்ல இல்லாததுதான் தீமை பணம் தீமை அல்ல பணத்தின் பற்றாக்குறை தான் தீமைக்கு காரணமாக மாறுகிறது